சூச்சுவும் நண்பர்களும் சொல்லும் சாகச கதைகள்.
சூச்சுவும் அவள் நண்பர்களும் வீட்ல விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. குழந்தை டாக்குவும் அவங்க கூட விளையாடிக்கிட்டு இருந்தான். அப்போ கஸ்லி அங்க வந்தான். அவன் குழந்தை டாக்குவ தூக்கி பக்கத்துல உட்கார வச்சுட்டு அவனோட சேர்ல இவன் உட்கார்ந்துட்டான்.
நான் உன் சேர்ல தான் உட்காந்துக்க போறேன் பேபி டாக்கு. இது நல்லா வசதியா இருக்கு.
குழந்தை டாக்கு கிட்ட கஸ்லி மோசமா நடந்துகிட்டத சூச்சு கவனிச்சுட்டா.
கஸ்லி, நீ பண்ணது சரியே இல்ல. குழந்தை டாக்கோ கிட்ட நீ ரொம்ப கடினமா நடந்துக்கிற.
பேபி டாக்கு ரொம்ப சின்ன பையன், அவன் என்ன தப்பா நினைச்சுக்க மாட்டான்.
இல்ல,
பேபி டாக்கு சின்ன குழந்தையா இருக்கலாம் கஸ்லி, ஆனா நம்மள மாதிரி தான் இவனுக்கும் உணர்வு இருக்கும். சோ இவனையும் நீ அன்பாதான் நடத்தணும். குட்டி முயலை மதிக்காத, அந்த யானை மாதிரி நடந்துக்காத.
யானைகளும் முயல்களுமா?
ஆமா கஸ்லி, நான் ஒரு கதை சொல்றேன், அதுக்கப்புறமா நீ சின்னவங்களை எல்லாம் அன்பா நடத்துவ.
சூச்சு தன் கதைய ஆரம்பிச்சா.
ரொம்ப நாளைக்கு முன்னால முயல்களோட ஒரு பெரிய கூட்டம் பண்ணைக்கு பக்கத்துல இருக்க காட்டுல வாழ்ந்தது. கேரட்டை பறிச்சுக்கிட்டும் சாப்பிட்டுக்கிட்டும் சந்தோஷமா தன் நாட்களை ஓட்டிக்கிட்டு இருந்தது.
இந்த கேரட் ரொம்ப சுவையா இருக்கு.
ஒரு நாள் அந்த காட்டுல வாழ ஒரு யானை வந்தது. அது அந்த முயல்களை அன்போட நடத்தவே இல்லை. முயல்கள்லாம் குட்டியா இருக்கிறதுனால மதிக்க வேணாம்னு நினைச்சது. ஆக அந்த காட்டுல கவனக்குறைவோட தான் நடந்தது. தான் பெரிய காலுக்கடியில அதுங்க நசுங்குற அளவுக்கு. ஒரு நாள் ஒரு முயல் உணவு சாப்பிட்டுட்டு இருக்கதா அந்த யானை பார்த்துச்சு. அத வம்புக்கு இழுக்கணும்னு அந்த யானையும் முடிவு பண்ணிடுச்சு.
அந்த முயலை வம்புக்கு இழுத்து வேடிக்கை காட்ட போறேன்.
யானை தும்பி கையில தண்ணிய நிரப்பிக்கிச்சு. அந்த தண்ணிய முயல் மேல அடிச்சுது.
அந்த முயலுக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. அது அந்த யானையை திட்டுச்சு.
யானை அவர்களே, முயல்களை இந்த மாதிரி நடத்துறத முதல்ல நிறுத்துங்க. நாங்க பார்க்க குட்டியா இருக்கலாம், ஆனா ஒண்ணு சேர்ந்தா பலசாலிங்க.
யானை முயலை கேலி பண்ணுச்சு.
காட்டிலேயே நான் தான் பலம் வாய்ந்த மிருகம். நீ எனக்கு சமமே இல்ல. உன்னால என்ன மாதிரி எதுலயுமே திறமையா இருக்க முடியாது. உங்க எல்லா முயல்களையும் விட நான் எவ்வளவோ உயர்ந்தவன்.
யானையோட கர்வத்திலையும் திமிர்லையும் வெறுப்படைஞ்ச அந்த முயல் அந்த யானைக்கு ஒரு பாடம் கத்து கொடுக்கணும்னு முடிவு பண்ணுச்சு.
ஹம், எனக்கு ஒரு யோசனை தோணுது யானை அவர்களே. இன்னைக்கு சாயந்தரம் நாம ஒரு ஓட்டப்பந்தயம் வச்சுக்கலாம். நீங்க ஜெயிச்சா முயல்களான எங்களை எப்படி வேணாலும் நடத்தலாம். அதுவே நீங்க தோத்துட்டா நீங்க மரியாதையோடையும் அன்போடையும் எங்களை நடத்துவீங்கன்னு வாக்கு கொடுக்கணும்.
ஆகட்டும் முயலே, ஓட்டப்பந்தயம் வச்சுக்கலாம். ஆனா உன்னை எச்சரிக்கிறேன், நான் தான் ஜெயிக்க போறேன். போட்டியில சந்திக்கலாம்.
முயல் குதிச்சுக்கிட்டே வீட்டுக்கு போயிடுச்சு. தான் நண்பர்களை எல்லாம் கூப்பிட்டுது.
நண்பர்களே, சீக்கிரம் வாங்க, எனக்கு உங்க உதவி தேவை. நாம அந்த யானைக்கு ஒரு பாடத்தை கத்து கொடுக்கணும்.
இந்த முயல் தன்னோட திட்டத்தை மத்த முயல்கள் கிட்ட சொல்லுச்சு. அன்னைக்கு சாயந்தரம் திட்டப்படி அந்த முயல் அந்த யானையை சந்திச்சுது.
வாங்க யானை அவர்களே, இந்த மரங்கொத்தி அந்த பலூனை உடைச்சதும் போட்டி ஆரம்பமாகும்.
ஒன்னு, ரெண்டு, மூணு.
வெடிச்ச சத்தத்தோட யானைக்கும் அந்த முயலுக்கும் ஓட்ட பந்தயம் தொடங்குச்சு. அந்த யானை ரொம்ப வேகமா ஓடுச்சு. போட்டியில ஜெயிச்சிருவோன்னு உறுதியா இருந்துச்சு. முயல் அதுக்கு பின்னாடி எங்கேயோ வந்துட்டு இருந்தது.
நான் தோக்க வாய்ப்பே இல்ல. அந்த முயல் எனக்கு பின்னால எங்கேயோ இருக்கு. ஆ
ஆனா அந்த யானைக்கு ஆச்சரியம் காத்திருந்தது. திடீர்னு அதுக்கு முன்னால அந்த முயல் நிக்கிறத அது பார்த்தது.
ஆ எப்படி அந்த முயல் எனக்கு முன்னால போச்சு? அது ரொம்ப வேகமா ஓடுதோ? அப்ப நான் அதை விட வேகமா ஓடணும்.
ஆக அந்த யானை இப்ப இன்னும் வேகமா ஓடுச்சு. ஆனா அது அங்கிருந்து கொஞ்ச தூரம் போனதுமே மறுபடியும் அந்த முயல் தனக்கு முன்னாடி ஓடிட்டு இருந்ததை பார்த்துச்சு.
ஆ, அந்த முயல் மறுபடியும் என்ன முந்திடுச்சா? நான் சீக்கிரம் ஓடணும், இல்லைன்னா போட்டியில அது ஜெயிச்சிரும்.
யானை இன்னும் இன்னும் வேகமா ஓட ஆரம்பிச்சுது. ஆனா மறுபடியும் அந்த முயல் தனக்கு முன்னாடி ஓடுறத பார்த்துச்சு.
அவன் எனக்கு முன்னால ஓடுறான். மறுபடியுமா?
அந்த யானை முடிவு கோடு இருக்கிறத பார்த்துருச்சு. தன்னோட கால்ல வலி இருந்தாலும் தன்னால முடிஞ்ச வரைக்கும் வேகமா அதை நோக்கி ஓடுச்சு.
சுத்தம். அந்த முயல் மறுபடியும் என்ன முந்திக்கிட்டு ஓடிடுச்சு. போட்டியோட முடிவு கோட்டையும் தாண்ட போகுது. நான் போட்டியில தோத்துட்டேன். முயலே, நான் தோத்துட்டேன். நீ தான் ஜெயிச்ச. நான் தப்பா நினைச்சிட்டேன். நீயும் என் அளவுக்கு சிறந்தவன் தான். சொல்ல போனா என்னை விட சிறந்தவன். அதனால இப்போ வாக்கு கொடுக்கறேன், உன்னையும் மத்த முயல்களையும் அன்போடையும் மரியாதையோடையும் நடத்துவேன்.
ரொம்ப நன்றி.
அந்த யானைக்கு தெரியாது இந்த போட்டியில முயல் தந்திரமா தான் ஜெயிச்சுதுன்னு. ஏன்னா போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உருவத்துல தன்ன மாதிரியே இருக்கிற தான் நண்பர்கள் கிட்டலாம் சொல்லி போட்டி நடக்கிற இடத்துல அங்கங்க ஒளிஞ்சுக்கிட்டு யானைக்கு முன்னால ஓடணும்னு சொல்லுச்சு.
சீக்கிரம் நண்பர்களே, கொஞ்ச நேரத்துல போட்டி ஆரம்பிக்க போகுது. ஓடுற பாதையில நீங்க எல்லாரும் உங்க இடத்துல ஒளிஞ்சுக்கோங்க. நீங்க எல்லாரும் அந்த யானைய பார்த்ததும் வெளியில வந்து அதுக்கு முன்னாடி ஓடுங்க. அத பாக்குற யானை நான் தான் போட்டியில ஓடிக்கிட்டு இருக்கேன்னு நினைச்சுக்கோ. அதுவும் முன்னாடி ஓடுறேன்னு நினைக்கட்டும். <laughs> சரி.
சரி
அந்த நாள்ல இருந்து அந்த யானை முயல்களை அன்போடையும் மரியாதையோடையும் நடத்துச்சு. அந்த முயலுக்கு தான் நாம நன்றி சொல்லணும்.
நண்பர்களே, எப்படி இருக்கீங்க?
அதோட தந்திரம் யானைக்கு ஒரு நல்ல பாடத்தை கத்து கொடுத்ததோட அத பணிவாவும் நடக்க வச்சுது.
குழந்தை டாக்கு சின்னவன் தான், ஆனா இவன் புத்திசாலி கஸ்லி. அப்படியே அந்த முயல் மாதிரி. நீ இப்ப அவனை நல்லபடியா நடத்தியே ஆகணும், இல்லைன்னா அவனும் உன்னை ஏமாத்த வேண்டியதா இருக்கும். அந்த யானை கிட்ட அந்த முயல் நடந்துகிட்ட மாதிரி.
என்ன மன்னிச்சிடு பேபி டாக்கு, இனிமே நான் உன்கிட்ட நல்ல முறையில நடந்துக்கிறேன். நீ குழந்தையா இருக்கலாம், ஆனா நீ எங்களுக்கு ரொம்ப முக்கியம். <laughs>
அன்னையில இருந்து குழந்தைகளை நல்ல விதமா நடத்துறதுக்கு கஸ்லியும் கத்துக்கிட்டான். அவங்க சின்னவங்களா இருந்தாலும் அவங்களும் ரொம்ப முக்கியம்னு அவன் உணர்ந்துட்டான்.
வாங்க, நான் உங்க எல்லாருக்கும் ஒற்றுமையின் பலத்தை பத்தி ஒரு கதை சொல்றேன். இல்லைன்னா நீ ஏதாவது பிரச்சனையில மாட்டிப்ப. சாமியோட பக்கத்து வீட்டுக்காரர் பாபி ஒரு புத்திசாலித்தனமான சின்ன ஆட்டோட கதை உங்களுக்கு சொல்றேன்.